ஒரு தனி நாட பிரகடனம் செய்யும் வரைக்கும் வரைக்கும் இந்த ஷேச ரெண்டு கொம்பும் இந்த ரியாத்ல இருந்து உதயமாக மாட்டாங்க இன்னைக்கு ரியாத கொண்டு போய் அதாவது கொண்டு போய் ராக்கில இருக்க நாடுறாங்க

தன் மிம்பர்ல இருந்து கிழக்கு திசையை நோக்கி சைக்கிண செஞ்சாங்க இங்க இருந்துதான் உண்டாகும் அங்க இருந்து தான் கொம்பு உதயமாகும் நபியுடைய மின்பர்ல போய் நில்லுங்க இராக் எடுத்து இராக் மேற்கு திசையை நோக்கி இருக்குது நபியுடைய மின்பர்ல இருந்து சலாம் கிழக்கு திசையை அது செஞ்சாங்க பூமியா இருக்குதே ஒளியா அது இராக் உடைய பூமியாக இல்ல மறந்துடுவானா அதனால எந்த அநியாயக்காரர்கள் ரியாத தனியான ஒரு நாடாக ஆக்கி பிரகடனம் செஞ்சாங்களோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள சவுதியா என்ற ஒரு நாட்டை நிறுவதுக்காக வேண்டி நாலரை லட்சம் முஸ்லிம்களை கொலை செஞ்சாங்க ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல அதுல அதுல லட்ச கணக்கான உலமாக்கள் கொலை செய்யப்பட்டாங்க ஒன்னரை கோடி முஸ்லிம்களை கொலை செஞ்சுதான் உஸ்மானிய கிலாபத் வீழ்த்தப்பட்டுச்சு புகாராவுல எட்டு லட்சம் முஸ்லிம்கள் சமர்க்கந்த உஸ்பெகிஸ்தான் கஜகஸ்தான் துர்கமனிஸ்தான் கிர்கிஸ்தான் தஜிகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இந்துஸ்தான் ஐம்பத்தி ஐயாயிரம் உலமாக்களை கொலை செஞ்சாங்க இந்த அநியாயக்காரர்களுடைய அநியாயத்தை நிறுவுறதுக்காக வேண்டி இந்த உலக தருத்திரங்கள் எல்லாம் மூடி மறைக்கப்பட்டு சென்று யாரும் நினைச்சி வளவான இதெல்லாம் பாதுகாப்பா இருக்குது அது வரைக்கும் இந்த உம்மத்துல படிச்சது வகைய தான் ஒவ்வொரு பிஞ்சி குழந்தையில இருந்து வயசு வயசாளி வரைக்கும் எல்மு படிச்சாங்க உள்ள இருந்து படிச்சாங்க வகைய எல்மா எடுத்தாங்க